இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சம்பவம் கொரோனா சமயத்தில் இங்கிலாந்து நாட்டில் நடந்தது. அப்போது உலகம் முழுவதும் கொரோனா ஊரடங்கு பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்திருந்தது. ஆன்லைன் வகுப்புகள், ஒர்க் ஃப்ரம் ஹோம் கலாச்சாரங்கள் அதிகரித்தன. அந்த புதிய கலாச்சாரங்கள் பேரிடர் காலத்தில் சாதகமாக தெரிந்தாலும் நாளடைவில் பெரும் பாதகமாக மாறிவிட்டன. ஆன்லைன் வகுப்புகளால் பெற்றோர்களும் மாணவர்களும் மன அழுத்தம் ஏற்படுவதாக பல்வேறு ஆய்வுகளில் தெரிய வந்தன. அதேபோல ஒர்க் ஃப்ரம் ஹோம் காரணமாக தூக்கமின்மை, பசியின்மை உள்ளிட்ட உடல்நலக் கோளாறுகள் முதல் மன அழுத்தம், மனச்சோர்வு உள்ளிட்ட மனக்கோளாறுகள் வரை ஏற்படுத்தியிருந்ததாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அதேபோல ஆபாச அடிமைத்தனமும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் காரணமாக அதிகரித்து விட்டது என்று இங்கிலாந்து நாட்டின் பாலியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இதுகுறித்து லண்டனில் இருக்கக்கூடிய செக்ஸ் மற்றும் ஆபாச அடிமைத்தன கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து பாவலா ஹால் என்பவர் கூறுகையில், ஆபாச வீடியோக்கள் பார்ப்பது என்பது பொதுவான ஒன்று என்றாலும் தொடர்ந்து பார்க்கக்கூடிய பழக்கம் நாளடைவில் ஆபாச அடிமைத்தனத்திற்கு வழிவகுக்கிறது. இங்கிலாந்து நாட்டில் கொரோனா ஊரடங்கிற்கு பிறகு ஆபாச அடிமைத்தனம் இரு மடங்காக அதிகரித்துள்ளது. ஒரு வாரத்திற்கு 1 அல்லது 2 முறை ஆபாச வீடியோக்கள் பார்த்து வந்த நபர்கள் ஊரடங்கிற்கு பிறகு 5 அல்லது 6 முறை பார்த்து வருகிறார்கள். இந்த எண்ணிக்கை ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்கும் நபர்களிடையே வெகுவாக அதிகரித்துள்ளது. எங்களிடம் சிகிச்சைக்கு வரும் ஆபாச அடிமைத்தன நோயாளிகளில் 70 விழுக்காட்டினர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்கும் நபர்களாகவே இருக்கின்றனர். இதில் பெண்களும் இருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு நாளைக்கு 14 மணி நேரம் ஆபாச படம் பார்க்கும் நிலைமைக்கும் பல பேர் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு பல்வேறு சிகிச்சைகளை அளித்து வருகிறோம். கடந்த 6 மாதங்களில் மட்டும் 750 பேர் எங்களால் ஆபாச படங்கள் பார்ப்பதை தவிர்க்க முடியவில்லை என்று சிகிச்சைக்கு வந்திருக்கிறார்கள். இந்த ஆபாச அடிமைத்தனம் போதை பழக்கம் போல் இல்லாமல் நடத்தையில் சீரழிவை ஏற்படுத்துவதால் நோயாளிகள் மிகுந்த மன உளைச்சலுக்கும் உள்ளாகிறார்கள். இதுபோன்ற அடிமைத்தனம் ஏற்பட்டால் உடனடியாக பாலியல் அல்லது உளவியல் மருத்துவர்களை அணுக வேண்டும். வாரத்துக்கு 10 தடவைக்கும் அதிகமாக வீடியோக்கள் பார்க்கக்கூடிய பழக்கம் இருந்தால் மன ரீதியான கட்டுப்பாட்டை மேம்படுத்தும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.